Welcome to Jafa creations. இன்றைக்கி பலாப்பழத்தை வச்சு சுவையான கேசரி தான் செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஒரு 15 பலாச்சோளை எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பலாப்பழத்தை பாதி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். பாதி இருக்கட்டும். ஒரு பாத்திரத்தில் நெய் சேர்த்து கொஞ்சம் முந்திரி திராட்சை செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். பலாப்பழம் சாப்பிடாதவங்க கூட இப்படி கேசரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்தாச்சு. இப்போ அந்த நெய்யில் 2 கப் ரவை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கைவிடாமல் கலரணும், ரவா தீஞ்சிடக்கூடாது. ரவா எடுத்தாச்சு. இப்போது கொஞ்சம் நெய் சேர்த்து நாம் அரைச்சி வச்சுருக்கிற விழுதை சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்சுருக்கிற பலாப்பழத்தையும் சேர்த்து 2 நிமிஷம் வதக்கி விடலாம். நல்லா வதங்கிருச்சு. இப்போது 2 கப் ரவ்வாக்கு 4 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். கலருக்காக நான் கொஞ்சம் குங்குமப்பூ ஒரு பிஞ்ச் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணாண்டா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போது நம்ம வறுத்து வச்சுருக்கிற ரவையை சேர்த்து கலரிக்கலாம். ரவா நல்லா வேகணும். வெந்ததும் நான் 1 கப் ஜீனி சேர்த்துருக்கேன். நீங்கள் பழத்தோட இனிப்பை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஜீனி சேர்த்துக்கோங்க. ஜீனி நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போது 2 ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலரிக்கலாம். வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது கேசரி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஜஃபா குக்கிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.